சமீப காலமாக sruthyhasanஇன் கருத்துக்களும் அவங்க அளித்து வரும் பேட்டிகளும் வந்துட்டு மிகவும் அதிரடியாகவும் பரபரப்பை ஏற்படுத்தும் விதமாகவும் இருந்து வந்துட்டு இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையே ஆகாதுங்க. அது மட்டும் இல்ல, தற்போது sruthyhasanஐ வந்துட்டு பயங்கரமா கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய நெட்டிசன்கள். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதன் முதலில் சங்கமித்ரா படத்துல இருந்து நம்மளுடைய sruthyhasan அவர்கள் அதிரடியாக நீ-, நீக்கப்பட்டது ஒரு காரணம். இதை தொடர்ந்து கான் திரைப்பட விழாவில் sruthyhasan அவர்கள் ரொம்பவே ஆபாசமாக உள்ளாடை அணியாமல் அரை நிர்வாணமாக புகைப்படத்திற்கு போஸ்ட் கொடுத்ததுதாங்க. அதை தொடர்ந்து உதட்டுக்கு வந்துட்டு ஆபரேஷன் செஞ்சிருக்காங்க அப்படின்றதும் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம். மேலும் சமீபத்துல sruthyhasan ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அது மட்டும் இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தையும் பெத்துப்பேன் இப்படின்னு ஏகப்பட்ட கருத்துக்களை வந்துட்டு மக்கள் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இதனால நம்மளுடைய நெட்டிசன்ஸ் வந்துட்டு பயங்கரமா sruthyhasanஐ போட்டு கலாய்ச்சி எடுத்துட்டாங்க. இதனால ரொம்பவே வெக்ஸ் ஆகி போயிருக்காங்க நம்மளுடைய sruthyhasan. போதும் போதும்னு பொறுத்து பொறுத்து பார்த்த sruthyhasan தற்போது பொங்கி எழுந்திருக்காங்க. அவங்க ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சமூக வலைதளத்தில் வெளிவரும் வதந்திகளை பற்றியும் செய்திகளை பற்றியும் எனக்கு எந்த கவலையுமே கிடையாது, அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது, இது என்னோட உடம்பு, என் இஷ்டத்துக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க வாய்க்கு ஆபரேஷன் பண்ணதை குறித்து மறுக்கவும் இல்லை, அதை ஒத்துக்கவும் இல்லை. மேலும் சங்கமித்ரா படத்துல இருந்து நான் எதுக்காக விலகிட்டேன் அப்படின்ற விஷயத்த நான் தெளிவா சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் யாருக்கும் வந்துட்டு தெளிவா விலக்கி சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு பேசியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.